அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான வினா: பதினெட்டு பேர் சேர்ந்து நூற்று நாற்பது மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டுவதற்கு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகின்றது. முப்பது பேர் சேர்ந்து நூறு மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டுவதற்கு எத்தனை நாட்கள் தேவை என இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு நாங்கள் சமன்பாட்டினை போட்டுக்கொள்வோம். இலகுவான முறையில் நாங்கள் ஞாபகப்படுத்தி வைத்திருப்பதற்காக. அதற்கு பி தர டி கீழ் டபிள்யூ. இது என்னவென்றால் பி என்பது பர்சன், ஆட்களின் எண்ணிக்கை, டி என்பது நாட்கள் டேஸ், டபிள்யூ என்பது வேலை. பார்த்துக்கொள்ளுங்கள். இங்கே இதே போன்றுதான் இரண்டு தடவைகள் போட்டுக்கொள்ள வேண்டும். பி தர இங்கே டி கீழ் டபிள்யூ, இவ்வாறு இரண்டு தடவைகள் போட்டுக்கொள்ள வேண்டும். இங்கே வினாவிலே தந்தவற்றை முதலாவதாக நாங்கள் போட்டுக்கொள்வோம். பர்சன் பதினெட்டு தர டேஸ் நாற்பத்து இரண்டு, அதேபோல் வேலை ஒர்க் எனும்போது நூற்று நாற்பது மீட்டர், நூற்று நாற்பது. இங்கே பார்த்துக்கொள்வோம். இரண்டாவதாக பர்சன் முப்பது பேர், டேஸ் எங்களுக்கு தரப்படவில்லை, ஆகவே எக்ஸ் என போட்டுக்கொள்வோம். அதன் கீழ் நாட்கள் எனும் வேலை எனும்போது நூறு மீட்டர். ஆகவே இவற்றை நாங்கள் சுருக்குகின்ற போது இவற்றுக்கான விடையினை இலகுவாக கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். பார்ப்போம். இவற்றை இவற்றை வெட்டிவிடலாம். அதேபோல் இவற்றை இரண்டால் சுருக்குகின்ற போது ஐந்து, இவற்றை இரண்டால் சுருக்குகின்ற போது ஏழு. அடுத்ததாக இவற்றை முப்பதை ஐந்தால் சுருக்கினால் ஆறு, நாற்பத்தி இரண்டை ஏழால் சுருக்க முடியும். ஏழு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டை ஏழால் சுருக்கினால் ஆறு.
ஆகவே இந்த ஆறு இந்த ஆறு வெட்டுப்படும். ஆகவே சமன் எக்ஸ் சமன் பதினெட்டு. ஆகவே இவற்றுக்கான விடை பதினெட்டு. முப்பது பேர் சேர்ந்து நூறு மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டுவதற்கு எத்தனை நாட்கள் தேவை? பதினெட்டு நாட்கள் என்பது விடை. பதினெட்டு நாட்கள் என்பது இங்கே விடை. இந்த வினா உங்களுக்கு இலகுவாக விளங்கி இருக்கும் என நினைக்கின்றேன். இதே போன்று இன்னும் ஒரு வினாவில் உங்களை சந்திக்கின்றேன்.